வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதை சொந்த வீடு. எழுதியவர் ஆர். சூடாமணி. அரண்மனை மாதிரி வீடு என்பார்களே, அது போன்ற விசாலமான வீடு. பெரிய பெரிய அறைகள், 2 கட்டு, முற்றம் கூட தாழ்வாரம் என்று தினம் ஒரு கல்யாணம் செய்யலாம். ஏன், அவர் பெரிய பெண்ணுக்கு நிஜமாகவே இந்த வீட்டில் வைத்துதான் கல்யாணம் நடந்தது. அரண்மனை, ஆனால் வேறொருவரின் அரண்மனை. விட்டு போகும் காலம் வந்துவிட்டது. சொந்தக்காரன் போக சொல்லிவிட்டான். அவன் எப்போதோ போக சொல்லியிருப்பான். கார்த்திகேயன், நான் சொந்தமா பிளாட் வாங்க போறேன் சார், வாங்கினதும் அங்கே போயிடுவோம், சீக்கிரமே ஏற்பாடாயிடும், அதுவரை கொஞ்சம் பொறுத்துக்குங்க, வாடகை வேணும்னாலும் சேர்த்து தரேன் என்று பேசி கடந்த 5 மாதங்களாக 1000 ரூபாய் வாடகை தந்து கொண்டிருந்தான். இத்தனை பெரிய வீடுக்கு இந்த நாளின் 1000 ரூபாய் கூட பிச்சை காசுதான். ஆனால் பழைய வட்டாரம் பாஷ் லோக்காட்டி இல்லை, கட்டடமும் ஹைதர் காலத்து வகை. ஆகவே முன்பை விட கூடுதலான 300 ரூபாயை வீட்டுக்காரர் ஒப்புக்கொண்டு வாய்தா தந்திருந்தார். மேலும் இக்குடும்பத்துக்கு வெகு காலம் பழக்கப்பட்டவர். வீட்டை தரமட்டமாக்கி அங்கு அடுக்குமாடி கட்டிடம் ஒன்று கட்டி ஒவ்வொரு தளத்தையும் 3000 4000 என்ற வாடகையில் கம்பெனிகளுக்கு விடுகிற திட்டத்தை சிறிது காலம் இவர்களுக்கு தள்ளி போட இசைந்தார். இப்போது கார்த்திகேயன் பிளாட் வாங்கிவிட்டான். அடையாருக்கு அருகே இடம், தற்கால பாணி வீடு, வாஷ் பேசின், மேநாட்டு வகை ஃப்ளஷ் அவுட், சுவருக்குள் அமைந்த வார்ட்ரோப், கண்ணுக்கு தெரியாத மின் இணைப்பு, மிக்சி, கிரைண்டர்களுக்கு தயாராய் சாக்கெட்டுகள் என்று எல்லாம் உண்டு. புதிய காலனியின் நாகரிக சூழல். ஜன்னல்களை திறந்தால் முடியை பீத்து கொண்டு போகிற கடற்காற்று. கார்த்திகேயனை விடவும் அவனுடைய டீனேஜ் பெண் ஜோதிக்கு இன்னும் அதிக மகிழ்ச்சி, உற்சாகம். அப்பாடா, இனிமே வெக்கப்படாம ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் வீட்டுக்கு இன்வைட் பண்ணலாம் என்றாள். நாகராஜன் தான் சோர்ந்து காணப்பட்டார். தம் அறையில் பிரம்மை பிடித்தார் போல் உட்கார்ந்திருந்தார். பிள்ளை சொந்தமாய் வீடு வாங்குகிறான் என்ற மகிழ்ச்சி, பெருமையெல்லாம். ஆனால் வீடு என்று சொல் உடனுக்குடன் மனசில் பதிந்தது. அவருக்கு பழகிய வீட்டு இலக்கணம்தான். பெருசு பெருசாய் நிறைய அறைகள், விசாலமான உறைவிடம். காலார வீட்டுக்குள் 2 சுற்று நடந்து வந்தாலே தேக பயிற்சி கிடைத்து விடுகிற விஸ்தாரம். பால் காய்ச்சி குடிக்க உற்சாகமாய் குடும்பத்தினர் ரோடு சென்ற அன்றுதான் யதார்த்த முகத்தில் அறைந்தது. பிளாட் என்பதன் அர்த்தம் அவருக்கு மட்டும் தெரியாதா? பிளாட்டும் வீடுதான் என்றாலும் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு கண்கூடாய் பார்க்கும் வரை ஏன் உணர்வில் பதிவாகவில்லை?
இது இரு படுக்கையறை பிளாட். 14க்கு 10 அடி அறைகள். நடுவில் அதற்கு சற்று சிறிய அளவில் பொது ஹால். அங்கு அடுக்கி அலங்கரிக்க மருமகளும் பேத்தியும் நிறைய நாகரீக புதுமைகள் வாங்கி போகிறார்கள். இன்னும் சோஃபா செட்டும் டிவியும் வேறு இருக்கிறது. 10 பேரை சேர்ந்தாற்போல் உட்கார வைத்து இலை போட இடம் கிடையாது. ஒரு மூலையில் பெரிய அண்டாவில் அளவும் வடிவமும் கொண்ட காது வைத்த பித்தளை தொட்டியில் குரோட்டான்ஸ் வைக்க வேண்டும் என்று பேத்தி தீர்மானமாய் சொல்லிவிட்டாள். இப்போதெல்லாம் அதுதான் ஃபேஷனாம். சிநேகிதிகளை வீட்டுக்கு அழைக்கக்கூடியவர்களாக்கும் தகுதிகளில் அந்த அண்டா தொட்டியும் ஒன்று என்று தோன்றியது. பேத்திக்கு ஓர் அறை, மற்றொன்று மகனுக்கும் மருமகளுக்கும். முன்னால் இருந்த சின்ன வராந்தா முனையில் மரத்தடுப்பால் அவருக்கு ஓர் அறை உருவாக்கி கொடுக்க கார்த்திகேயன் எண்ணியிருந்தான். எப்பவும் உங்களுக்கு ஒரு தனி ரூம் இருக்கும் அப்பா. அங்கே நீங்க படிக்கிறதோ ஓய்வெடுக்கிறதோ எல்லாம் செய்யலாம். வீட்டில் யார் வந்தாலும் போனாலும் உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. உங்க பிரைவசிக்கு இடைஞ்சல் இல்லை. நீங்களா இஷ்டப்பட்டா மற்றவங்களோடு கலந்துக்கலாம். ராத்திரியில மட்டும் பாதுகாப்பா உள்ள ஜோதி ரூம்ல படுத்துக்குங்க. மகன் நல்லவன், அவருக்கு வேண்டியதெல்லாம் கவனித்து செய்கிறவன். அதெல்லாம் சரிதான் கார்த்தி, ஆனா என்று நாகராஜன் இழுக்கிறார். பால் காய்ச்சி குடித்துவிட்டு வீடு திரும்பிய அன்று மாலை. என்ன ஆனா, ரொம்ப சின்ன இடமா இருக்கேடா. கார்த்திகேயன் புருவங்கள் வியப்பில் உயர்ந்தன. என்னப்பா சின்னது, நாம இருக்கிறது 4 பேரு. நாளைக்கே ஜோதி கல்யாணமாகி போயிட்டா 3 பேர் தான். நம்ம தேவைகளுக்கு அந்த ஃபிளாட் போதாதா? இப்ப இந்த வீட்டுல பாதி இடம் பூட்டி தானே கிடக்கு. ஒரு காலத்துல இங்க நிறைய மனுஷங்க பழகி இருக்காங்க தெரியுமா? உங்க அம்மா உயிரோடு இருந்தப்ப உனக்கும் உன் அக்கா தங்கச்சிகளுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தி நம்ம தூரத்து உறவுக்காரங்களெல்லாம் இங்கே வந்து தங்கி படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல, அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா. இப்ப இந்த வீட்டுல நாம 4 பேர் தான். எத்தனை வாட்டி ஞாபகப்படுத்தணும்? முந்தி பழகின இடத்துல முக்கால்வாசி இப்போ நமக்கு தேவையில்லாம தட்டுமுட்டு சாமான்கள் போட்டு பூட்டி வச்சிருக்கோம். வீடு ஹோன்னு இருக்கு. நீங்க ஒண்டி ஆளா உங்க ரூம்ல கமலாவும் நானும் இன்னொரு ரூம்ல ஜோதி, மூணாவது மூலையில ஒருத்தரை ஒருத்தர் தேடிக்கிட்டு கண்ணாமூச்சி ஆடலாம். அத்தனை காலி இடம். இவ்வளவு சாமான்களும் அந்த பிளாட்டில் எப்படி கொள்ளும்? இவ்வளவு சாமான்களையும் யார் அங்க எடுத்துட்டு போக போறாங்க? நாகராஜன் திடுக்கிட்டார். பூட்டி வச்சிருக்கிற சாமானெல்லாம் நமக்கு தேவைப்படாதுப்பா. பழைய மரச்சாமான்கள், கள்ளிப்பெட்டிகள், கட்டில்கள் யாருக்கானும் கொடுத்துடலாம், இல்ல வித்துடலாம். யாரு வாங்குவாங்களாம்? பழங்கால கிராமபோனும் உடைஞ்சு போன ஊஞ்சப்பலகையும் மாதிரியான சாமான்களை என்றாள் மருமகள் இடையில். சரியா சொன்ன கமலா. இத பாருங்கப்பா, இதெல்லாம் சும்மா இடத்த அடைச்சிக்கிட்டு தூசி சேர்த்துக்கிட்டு இருக்கிற அனாவசிய பொருள்கள் தான். நம்ம ஃபர்னிச்சரையும் தான் பாருங்க. யானை யானையா சோஃபாக்களும் பீரோக்களும். இதையெல்லாம் லாரி வச்சு மர கம்பெனிக்கு அனுப்பிச்சிட்டு லேசா எளிமையா ஆனா நாகரிகமான சோஃபா செட்டு வாங்கி நம்ம ஃப்ளாட் ஹாலில் போட போறேன். பீரோக்களையும் போட்டுற போற என்ற போது நாகராஜன் குரல் லேசாய் நடுங்கியது. பின்ன இத்தனை பீரோக்களுக்கு அங்க இடம் ஏது?
இந்த வீட்டில் ரூமுக்கு 4 பீரோ, முக்கால்வாசி பூட்டிலே இருக்கு. சாவி எங்கன்னு கூட தெரியாது. எந்த காலத்திலேயோ யாரோ உபயோகப்படுத்தினா இப்ப என்னப்பா? நம்ம தேவைக்கு ஒரு காத்ரேஜ் பீரோ இன்னும் ஒன்று இருந்தா போதும். உங்களுக்கு படிக்கிறதுல ஆசை, அதனால உங்க புஸ்தகங்களுக்கு ஒரு சின்ன பீரோ. மற்றபடி பீரோ எதுக்கு? புது மோஸ்தர் கட்டடத்தில் பில்டின் வார்ட்ரோஃப் இருக்கு, சமையல் ரூமில் பில்டின் ஷெல்ஃபுகள் இருக்கு, வேற எதுக்கு பீரோ? நாகராஜன் சிறிது நேரம் தலை குனிந்து பேசாதிருந்தார். திடீரென்று சொன்னார், இல்லடா கார்த்தி, இத்தனை சாமான்களையும் தூர போட்டுறது சரின்னு தோணல. அந்த ஃப்ளாட்டு வேணாம், ரொம்ப அழகா இருக்குப்பா. கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் முதல் தொகை டன் பேமெண்ட் செஞ்சு பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தப்புறம் பாலடைஞ்ச வீடு மாதிரி இந்த பெரிய இடத்தை கட்டிக்கிட்டு ஆயுசு கிடக்கணும்னு தான் உங்களுக்கு ஆசையா? எனக்கு அந்த தண்டனை கொடுக்காதீங்க. இல்லடா, நான் அப்படி சொல்லலை. நீங்க இருக்கணும்னு சொன்னாலும் வீட்டுக்காரன் இனிமே பொறுக்க மாட்டார். 31ஆம் தேதி நாம கிளம்பி போனதுமே 1ஆம் தேதி காலையில மம்முட்டி கடப்பாறையோட இங்க வாசல்ல ஆளுங்க வந்து நிக்க போறாங்க. நான் இங்கே இருக்கணும்னு சொல்லல கார்த்தி, அவ்வளவு சின்ன ஃப்ளாட் வேணாம்னு தான் சொல்றேன். கொஞ்சம் தாராளமா இடம் இருக்கிறாப்புல பாரேன். இன்னும் 4 பீரோ வைக்க முடியிறாப்புல. இந்த ஃப்ளாட்டுக்கே எனக்கு 5 லட்சம் ஆக போகுது தெரியுமா? ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கேனே, அதை பத்தி எத்தனையோ கவலை. இத்தனையும் தாண்டி ஏதோ நம்ம மகன் சொந்த வீடு வாங்குறானே பாராட்ட தெரியாட்டியும் குறை சொல்ல நல்லா தெரியுது. கோச்சுக்காதடா, நான் அதுக்கு சொல்லல. ஏ கார்த்தி, கார்த்தி! அவர் கூவ கூவ அவன் திரும்பி பாராமல் எழுந்து சென்றான். ச்சே, இந்த அப்பா ஒவ்வொரு குடும்பத்தில் பிள்ளை அப்பனை அனாதரவாய் தெருவில் விட்டுறான். நான் அப்படியா? எவ்வளவு அக்கறையோடு பார்த்து கொள்றேன். முழங்கால் முட்டு வலியால படியேற சிரமப்பட போறாரே என்று கிரவுண்ட் ஃப்ளோர்ல இடம் வாங்கியிருக்கிறேன். இத்தனைக்கும் மாடியில தான் இன்னும் நல்ல காத்து, தெரு இரைச்சல்களால தொல்லை இல்லை. ச்சே, பெத்த தகப்பனா இருந்தாலும் கொஞ்சம் நன்றி உணர்வு வேணும். நாகராஜன் நின்ற இடத்தில் வெகு நேரத்தில் வெகு நேரம் கல்லாயிருந்தார். கார்த்தி கோபித்து கொண்டு விட்டான். இனி எதுவும் சொல்வதில் பயனில்லை. அவர் மெல்ல தம் அறைக்கு நடந்தார். அவருடைய பிரத்யேக அறை. எப்பவும் போல் உங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும் என்றானே. இந்த அறையும் அந்த மரத்தடுப்பு பொந்தும் ஒன்றா? மூக்கு கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டு அறையை சுற்றி அவர் பார்வையை மெல்ல செலுத்தினார். இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 பீரோக்கள், பெரியவை. ஒவ்வொன்றிலும் முட்ட முட்ட புத்தகங்கள், பற்பல பொருள் பற்றி தமிழ், ஆங்கிலம், வடமொழி. எத்தனை காலமாய் சேர்த்தவை. ஆண்டுகள் ஒன்றா இரண்டா? 40 ஆண்டுகள் சேகரிப்பு. இளமை பருவத்திலிருந்தே முளைவிட்ட ஆசை உத்தியோக காலத்தில் நிறைவு காண ஆரம்பித்தது.
இரும்பு சாமான்கள் நிறுவனம் ஒன்றில் 22 வயதில் வேலைக்கு சேர்ந்தபோது மாத சம்பளம் 250 ரூபாய். அதில் 100 ரூபாயை புத்தகம் வாங்க வேண்டுமென்று எடுத்து வைத்து விடுவார். மிச்சத்தில் ஓர் ஆள் அதிக சிரமமின்றி வாழ முடிந்தது. அந்த காலத்தில் எந்த நெருக்கடியிலும் அந்த 10 ரூபாயை தொட்டதில்லை, புத்தகங்களுக்காக மட்டுமே. பின்னால் நிலைமையையும் சம்பளமும் உயர உயர புத்தக பயணமும் உயர்ந்தது. விலை 2 அணா என்று அச்சிட்ட உள்ளங்கையளவு தல புராணங்களிலிருந்து இப்போது 2 மாதம் முன்பு புத்தக கண்காட்சியில் 2 பாகங்களில் இந்திய வரலாற்று நூல் 170 வரை 1000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அவரை நட்புடன் பார்த்து கொண்டு இந்த பீரோக்களில் நிற்கின்றன. ஒவ்வொரு பீரோவினுள்ளும் புத்தகங்களை கண்களால் கெஞ்சி தடவினார். பிறகு திறந்து கைகளால் தடவினார். தொட்டு சீராட்டினார். தேவையானால் ஒருவேளை சோற்றுண்டு அவரால் வாழ முடியும். இரண்டே ஆடைகளை மாற்றி மாற்றி உடுத்தி கொண்டு வாழ முடியும். பொந்து அறைக்குள் சந்தோஷமாய் வாழ முடியும். ஆனால் இந்த புத்தகங்கள் இல்லாமல் வாழ்வது? இவை யாவற்றையுமே முறை வைத்து கொண்டு ஒன்று விடாமல் திரும்ப திரும்ப படிக்கிறார் என்பதில்லை. மிகவும் பிடித்தவை என்று சில உண்டு. திரும்ப திரும்ப படிக்க வேறு சில. ஆண்டு கணக்காய் தொடப்படாமலேயே பீரோவுக்குள் தூசி படிந்து பழுப்பாகி கொண்டு வருவதும் உண்டு. அதற்காக அவற்றை துறந்துவிட முடியுமா? இந்த நூல்கள் அனைத்தும் அவர் வாழ்ந்த நாட்களின் சாட்சி, அவர் மனநிறைவின் ஸ்தூல அடையாளம். படிக்காத நேரங்களில் கூட அவற்றின் பின்னணியில் மௌனமாய் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது சொந்த வீட்டில் இருப்பது போன்ற இதம் சுரக்கிறது. ஒரு சின்ன பீரோவுக்கு அடங்கும் அறைக்குத்தானே அனுமதி கொடுக்கிறான். மிஞ்சி போனால் 100 புத்தகங்கள் தேருமா? 150, 200? எவற்றை தேர்ந்தெடுப்பது? எவற்றையெல்லாம் விடுவது? உன் உடம்பில் அங்கங்களில் இரண்டொன்று வைத்துக்கொண்டு மற்றதையெல்லாம் வெட்டி எறி என்றால் என்ன பதில் சொல்ல? சுண்டு விரலையே ஆனாலும் வெட்டிவிட மனம் வருமா? தட்டுமுட்டு சாமான்கள் போலவும் பழங்கால கட்டில் சோஃபாக்கள் போலவும் இவற்றை அனாவசியம் என்று தூக்கி போடுவதா? பேத்தியிடம் புத்தக ஆசையை வளர்க்க அவர் பல தரம் முயன்றதுண்டு. ஆனால் அவர்களுக்கு தொலைக்காட்சி பார்ப்பதிலிருந்த ஆர்வம் புத்தகம் படிப்பதில் இல்லை. இவ்வளவு பெரிய புஸ்தகத்தை யார் தாத்தா உட்கார்ந்து படிப்பாங்க? போர். இந்த கதையைத்தான் விறுவிறுப்பாக பிபிசியில சின்ன சீரியலா காட்டினாங்களே என்பாள். வண்ணப்படங்களை காட்டி சுவையூட்ட பார்த்தாள். இதை விட தத்ரூபமா இந்த காட்டு மிருகங்களை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்ததே டிவியில என்பாள். தலைமுறை இடைவெளி என்பது இதுதானா? அல்லது நான் தான் இந்த ஜெட்டு யுகத்தில் வாழவே தகுதியற்றவனாகிவிட்டேனா? நானும் தூசி படிந்து பழுப்பாகி.
புத்தகங்களை தொட்டு தடவிய விரல்கள் நடுங்கின. கண்களின் ஈரம் திசை கவித்தது. என்ன செய்வான் என் புத்தகங்களை? ஏதாவது லைப்ரரிக்காவது நன்கொடையாய் தருவானா? அல்லது கிலோவிற்கு எவ்வளவோ என்று பேரம் பேசி பேப்பர்காரனிடம்? முருகா! உள்ளுக்குள் மௌனமாய் ஒரு அலறல் வெடித்தது. கண்முன் இருள் சூழ ஆரம்பித்தது தெரியும். உடல் தரையை தொட்டது தெரியாது. மங்கள் மாங்கலாய் கருவளையங்களாய் கண்ணினுள் ஏதோ சுழற்சிகள். உறக்க கத்துவது போல் இருந்தது. முடிவற்ற பள்ளத்தின் இருளில் மௌனமாய் மூழ்குவது போலவும் இருந்தது. இது மகனின் முகம்தானே? ஆனால் அடையார் பிளாட் அல்லவா இந்த முகத்தோடு சிரிக்கிறது? இன்னொரு பக்கம் அழுகையோரி பீரோக்களிலிருந்தா கை கால்களை உதைத்துக் கொள்கிற அமைதியின்மை. மீண்டும் இருள், மீண்டும் மங்களாய் ஒளி ஊடுருவல். வெள்ளத்தில் சிறிது சிறிதாய் நீச்சல் போட்டு மூச்சு வாங்க ஒருவர் மெல்ல தலையை நீர்மட்டத்திற்கு மேல் தூக்கி நிமிர்ந்த போது எதிரே இருந்த முகம் ஒரு கணம் மங்கி குழம்பி பிறகு தெளிந்தது. அப்பா கண்ணு விழிச்சிட்டாரு. கண்களை மலர்த்தினார். இப்போதுதான் தூங்க போய் கண் விழித்தது போல் இருந்தது. ஆனால் சுவர் காலண்டரில் 3 நாட்கள் கழிந்திருந்தன. அப்பா! கார்த்தி தான் எதிரில். கண்களை அசைத்த போது பக்கத்து மேஜை மேல் ஏதேதோ பாட்டில்கள், மருந்துகள். இப்போ எப்படி பார்க்கு? கார்த்திகேயன் கை அவர் நெற்றியில் படிந்தது. அப்பாடா, ஜுரம் இறங்கி இருக்கு. மருமகளின் முகம் நாற்காலியின் அருகில் அவன் பின்னால் தோன்றியது புன்னகையுடன். கமலா, டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு விழிப்பு வந்துடுச்சுன்னு சொல்லு. என்ன ஆச்சு கார்த்தி? அவர் குரல் அவர் காதுக்கே வித்தியாசமாய் மெலிந்து ஒலித்தது. யாரோ எங்கிருந்தோ பேசுவது போல. கடுமையான காய்ச்சல்பா, 104 டிகிரி, கண் திறக்காத மயக்கம், 3 நாளாச்சு, பயந்தே போயிட்டோம். டாக்டர் நல்லா இருக்கணும். 3 நாட்கள். மீண்டும் காலண்டர் மேல் கண்கள் நினைவுகள் மெல்ல புரண்டு கொடுத்தன. வீட்டை காலி செய்ய இன்னும் 9 நாட்கள். கண்களுக்குள் உப்பு உறுத்தியது. மயக்கத்தில் ஏதேதோ பேசுனீங்கப்பா. அவன் குரலில் முகத்திலும் இரக்கம் குரல் தாழ்ந்தது. என்கிட்ட முதலையே வெளிப்படையா சொல்லி இருக்க கூடாதா? கார்த்தி அவர் புறங்கை நரம்புகளை மெல்ல நீவி கொடுத்தான். கவலைப்படாதீங்க, உங்க அத்தனை புஸ்தகங்களும் நம்மோட வரும். எப்படியோ நான் வச்சு கொடுக்கறேன். வெளியறையில் மருமகள் டாக்டருக்கு டெலிஃபோன் செய்யும் குரல் கேட்டது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை கேட்கும் உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி புத்தக பிரியம் அதிகமாக இருக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஏன்னா சமீபமாக நான் ஒருத்தர் பேசும்போது கேட்டிருந்தேன் ஒரு பேட்டியில், உங்களுக்கு புத்தகம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் பிடிச்சதை வாங்கி வச்சு அடுக்கி வச்சு ரசிங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அவர் ஒரு கவிஞரோ என்னமோ நினைக்கிறேன், எனக்கு தெரியல. அது மாதிரி உங்களுக்கு புத்தகம் மேலே எப்பேற்பட்ட ஆசையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.